தம்பி சீமானும் தம்பி விஜயும் இன்றைக்கு RSS பெற்றெடுத்த பிள்ளைகள் என்பது அம்பலமாகிவிட்டது. இவ்வளவு காலம் நாங்கள் நம்பிக்கொண்டிருந்தோம் நீங்கள் தமிழ் தேசியம் தான் பேசுகிறீர்கள் என்று. இப்போதுதான் தெரிகிறது நீங்கள் இந்து தேசியம் தான் பேசுகிறீர்கள் என்று. நீங்கள் இந்து தேசியம் கூட பேசவில்லை, பிராமண தேசியம் பேசுகிறீர்கள்.
அண்ணன் திருமா அவர்கள் பேசினதை நீங்க கேட்டிருப்பீங்க. சீமானும் விஜயும் RSS பெற்றெடுத்த பிள்ளைகள். சீமானை வந்து நான் இவ்வளவு நாள் வந்து தமிழ் தேசியவாதி நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா இப்பதான் தெரியுது அவர் இந்து தேசியவாதி, குறிப்பாக பிராமண தேசியவாதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது திருமா அவர்கள் வந்து வாலண்டரியா வந்து நமக்கு சில கண்டென்ட்களை கொடுத்திருக்காரு அண்ணன். அதுல பல கேள்விகள் அண்ணன் கேட்க வேண்டியிருக்கு. அதுக்கு முன்னாடி திருமா அவர்களே இதுல பதிவு பண்ண விஷயம் இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னன்னா, சீமான் அவர்களை நான் இவ்வளவு நாள் தமிழ் தேசியவாதியாக நினைத்துக் கொண்டிருந்தேன்னு சொல்றாரு இல்லையா, அங்கதான் நமக்கு சந்தேகமே வருது. ஏன்னா இப்ப அண்ணன் பேசுறாரு பாருங்க, சீமான் வந்து RSS பெற்றெடுத்த பிள்ளை மாதிரி. இதே மாதிரி சில ஆண்டுகளுக்கு முன்பு இதே திருமா அவர்கள் சீமான் அவர்கள் ஒரு RSS கைகூலி அப்படின்னு பேசியிருக்காரு. சீமான் அவர்கள் RSS all வளர்த்து விடப்பட்டவர். நாம் தமிழர் போன்ற கட்சிகள் இவங்க எல்லாருமே யாருன்னா பாஜகவுடைய பி டீம். இப்படி எல்லாம் பேசினது யாருன்னு பார்த்தா அண்ணன் திருமா அவர்கள். இப்பதான் சொன்னாரு, இவ்வளவு நாள் நான் தமிழ் தேசியத்தை நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இப்பதான் தெரியுது RSS கைகூலிங்கிறாரு, RSS பெற்றெடுத்த பிள்ளைங்கிறாரு. நீங்க இவ்வளவு நாள்லாம் ஒன்றும் சீமான தமிழ் தேசியவாதியை ஏத்துக்கவே இல்லையே, எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் சீமானை வந்து எப்படியாவது bjp கூட சேர்த்து விட்டுறணும் அப்படிங்கிற வேலையை தான் திருமா அவர்கள் பார்த்துட்டு இருக்காரு. திருமாவோட ரோலே கிடையாது. இந்த வேலை யாருடையதுன்னு பாத்தீங்கன்னா 2021 வரைக்கும் திமுகவுடையதா இருந்துச்சு. திமுக தான் யாரெல்லாம் நம்ம கூட்டணியில இல்லையோ, யாரெல்லாம் நமக்கு எதிராக அரசியல் பண்றாங்களோ அவர்கள் எல்லாருமே பாஜக பி டீம் அப்படின்னு ஸ்டிக்கர் ஓட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ அந்த வேலையை திமுக செய்யாம தன்னுடைய டீம்ல இருக்கக்கூடிய ஒரு பிளேயரா திருமா வந்து இறக்கி விட்டுருக்காங்க, நீங்க போய் இதை பண்ணுங்க அப்படின்ட்டு. ஒரு பியூட்டி என்ன தெரியுமா, அண்ணன் திருமாவே பேசும்போது சொல்றாரு, பாரதியாரை வந்து பிராமண கடப்பாறையாக கொண்டு நீங்க திராவிடத்தை அழிப்பீங்கன்னு சொல்றீங்க, இதை வந்து திக கேள்வி கேட்காம இருக்கலாம், திமுக கேள்வி கேட்காம இருக்கலாம், ஆனால் நான் கேட்பேன்டா அப்படிங்கிறாரு.
திக காரர்கள் பேசாமல் இருக்கலாம், திமுக காரர்கள் வாய்மூடி மௌனித்திருக்கலாம், திருமாவளவனால் அப்படி இருக்க முடியாது.
அண்ணா, திமுகவும் திகவும் கேள்வி கேட்கலனாலே அதுல ஒரு சிக்கல் இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா? அதாவது பாரதியாருக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவாரு ஸ்டாலின் அவர்கள். பாரதியாரை கஞ்சா குடிக்கின்ற அளவுக்கு விமர்சிப்பாங்க இந்த திராவிடத்தை ஏற்றுக்கொண்ட சிலர். இப்போ நம்ம திருமாவர்கள்லாம் பேச வச்சிருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி கீழே உள்ள நபர்கள்லாம் திட்டி பேச வைக்கிறது. ஆனா ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணுவாரு, இப்ப பாரதியார் வந்து ஒரு பிராமணர் அப்படிலாம் சொல்லி ஒதுக்க மாட்டாரு. பாரதியாருக்கு வாழ்த்து சொல்லுவாரு, பாரதியாரோட பிறந்த நாளைக்கு வாழ்த்தெல்லாம் சொல்லுவாரு, அவர் வந்து பாராட்டிலாம் பேசுவாரு. அப்ப கீழ்மட்ட ஆட்களை வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி ஏவி விடுறது. அவர் வந்து வாக்கு அரசியல்ல ரொம்ப கிளியரா இருப்பாரு. பிராமணர்களை கூட பகச்சு கொள்ளக்கூடாது அப்படிங்கிற விஷயம் ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாரு. சொல்லப்போனா பாரதியார பிராமணர்னு சொல்லவே மாட்டாருங்க, அவரு விமர்சனமே வைக்க மாட்டாரு ஸ்டாலின் அவர்கள். இப்ப திருமா அவர்கள் பேசினார் இல்லையா, திமுக திக கேள்வி கேட்காது, கேட்க மாட்டாங்க. ஏன்னா கேட்டா பிரச்சனையாயிரும். பாரதியை வந்து நீங்க நாளைக்கு வந்து பாரதியாரை எதிர்த்து பேசிட்டீங்க, நீங்க ரொம்ப வந்து அவதூறா பேசிட்டீங்கன்னு சொல்லி உங்களையே கூட கைது பண்ணி உள்ள வைப்பாங்களே தவிர எந்த விதத்திலையும் ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு ஆதரவா பேசவே போறது கிடையாது. இதுல வம்படியா வந்து திருமா அவர்கள் தான் மாட்டிக்கிட்டாருன்னு சொல்லி சொல்லலாம். சரி, ஓகே, இது ஒரு தனியா இருக்கட்டுமே. முதல்ல சீமான் அவர்கள் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, அவர் வந்து RSS பெற்றெடுத்த பிள்ளைங்க, RSS என்ன நினைக்குதோ அதை வந்து சீமான் அவர்கள் செய்யறாரு அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறார். நம்ம பெரிய அளவுல 1990கள்ல இல்ல நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த 2010 காலகட்டத்துக்குலாம் போவானா. இப்போ சமீபத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு. திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம் குடமுழுக்கு அது நடந்துச்சு இல்லையா? அப்போ அந்த நிகழ்ச்சியில தமிழில் தான் மந்திரம் ஓத வேண்டும், தமிழ் அர்ச்சர்களை வைத்து மந்திரம் ஓத வேண்டும்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல போராட்டம் செய்த கட்சி எதுன்னா நாம் தமிழர் கட்சி. திருச்செந்தூர்லயே போய் இந்த போராட்டத்தை பண்ணாங்க. அந்த சமயத்துல தான் அந்த பனைமரம் ஏறி கல் இறக்குற போராட்டம்லாம் நடந்துச்சு. அப்போ இப்படி ஒன்று நடந்துச்சு இல்லையா? யாரை எதிர்த்து போராட்டம் பண்ணாங்க? யாருக்கிட்ட கோரிக்கை வச்சாங்க? இந்து சமய அறநிலைத்துறை கிட்ட, தமிழக அரசு கிட்ட. தமிழக அரசு யாரு? நீங்க சொல்றீங்கல்ல பிராமண ஆதிக்கத்தை வந்து எதிர்த்து போராடக்கூடிய கட்சி திமுக, எங்களுடைய தோழமை திமுகன்னு சொல்லி, அந்த திமுக தான் ஆரியத்திற்கு எதிரான போராட்டத்தை சீமானை செய்ய வச்சதே. சீமானுக்கு அந்த போராட்டம் செய்ய வேண்டிய தேவை இருந்திருக்காது. சொல்லப்போனா திமுக அரசு அதை அனுமதிச்சிருந்தாங்க அப்படின்னா தமிழ் மந்திரம் சொல்லணுமா நாங்க சொல்றோம். இன்னும் சொல்லப்போனா தமிழ்ல மட்டும்தான் சொல்லணும் கூட அந்த போராட்டம் இல்லை, தமிழிலும் முதல்ல சொல்லுங்கன்னா ஆரம்பிச்சது அந்த விஷயமே. அப்படி கூட அவர்கள் வந்து சொல்ல விட்டாங்களா கடைசியிலன்னு பாத்தீங்கன்னா சொல்ல விடல. அந்த கும்பாபிஷேகத்துல வந்து அவர்களை நீராட்டெல்லாம் பண்ணும் பொழுது சுத்தி கீழே 4 தமிழ் அர்ச்சகர்களை நிக்க வச்சு ஓத விட்டுட்டு, சில ஸ்பீக்கர்ல வந்து போட்டு விட்டுட்டு, அந்த குடமுழுக்கு செய்த அர்ச்சகர்கள் வந்து சமஸ்கிருதத்தில் தான் மந்திரம் ஓதினார்கள் என்பது இப்போ நம்ம கண்ணு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். அப்ப எந்த அளவிற்கு வந்து பிராமணத்தை ஆரியத்தை திமுக அரசு ஒரு சிஸ்டமா தூக்கி பிடிக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இவ்வளவு பெரிய பவர் கையில வச்சிருந்தாலும் தமிழ்ல அர்ச்சனை பண்ண முடியலையே, தமிழ்ல குடமுழுக்கு பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஏன் வந்து எல்லா இடத்துலயும் அது வந்து பாசிபிளா இல்லை, ஏன் எல்லா இடத்துலயும் அது ஒரு பெரிய புரட்சிகரமா நீங்க பண்ணல அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஆனா நீங்க கேள்வி கேட்கறது யாரா இருக்குன்னா நேர சீமான் அவர்கள். இது மாதிரி ஒரு விஷயம் மட்டும் இல்ல, நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். பாஜகவுக்கு எதிராக எங்கெங்கெல்லாம் வந்து போராட்டம் பண்ண முடியுமோ இல்ல பண்றதுக்கான அந்த ஒரு ஸ்பேஸ் இருக்கோ எல்லா இடத்துலயும் சீமான் அவர்கள் சமரசமே இல்லாம போராடி இருக்காரு. இதுல வந்து அந்த விஜில் அப்படிங்கிற அமைப்புல ஆர்கனைஸ் பண்ண மேடையில போய் சீமான் அவர்கள் பேசிட்டாரு அப்படிங்கிறது இவர்களுக்கு குற்றச்சாட்டா இருக்கு. கிடைக்கிற மேடைகள் எல்லாம் நான் போய் பேசுவேன், நான் என்ன பேசுறேங்கிறத நீங்க பார்க்கணும் அப்படிங்கறத விஷயம். இதுல திருமா அவர்கள் சொல்றாரு இல்லையா, தம்பி சீமான் வந்து இது வரைக்கும் நான் இப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு. அதாவது என்ன நமக்கு தெளிவா தெரியுது அப்படின்னா, அண்ணன் திருமா அவர்கள் இது வரைக்கும் சீமானோட வீடியோ முழுசா பார்க்கல, இப்பவும் முழுசா பார்க்கல. ஒரு சின்ன கட்டு, அதாவது திமுகவினர் வந்து திட்டமிட்டு பரப்பி அந்த ஒரு கட்டு இருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டு தான் பார்த்து அண்ணனும் வந்து இவ்வளவு மூச்சு முட்டை பேசியிருக்காருன்றது நமக்கு புரிய வருது. ஏன்னா அதே மேடையில பாரதியாரினுடைய அளப்பரிய தமிழ் பணியை வந்து அவர் பாராட்டி பேசியிருக்காரு, அவருடைய தமிழ் புலமையை வந்து பாராட்டி பேசியிருக்காரு. தமிழ் தேசியத்துல அவர் ஒரு அங்கமா வந்து இருப்பாரு, அவரினுடைய உழைப்பு எங்களுக்கு வந்து எங்க நாங்க கட்டமைக்கக்கூடிய அரசியலுக்கு வந்து தேவையானது அப்படிங்கிறத உணர்ந்துதான் அவர் வந்து இவ்வளவு விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு. அது எதையுமே அண்ணன் கேட்கல.
அந்த ஒரே ஒரு வார்த்தை, பிராமண கடப்பாரை எடுத்து நான் திராவிட கோட்டையை வந்து இடிப்பேன் அப்படின்னு சொன்னதுதான் இப்போ திருமா அவர்களுக்கு பிரச்சனையாயிருச்சு. சரி, அடுத்தது அப்படியே பார்த்தோம்னா விஜய் அவர்களை வந்து அடுத்து அட்டாக் பண்ணியிருக்காப்புல. அதாவது விஜய் அவர்களும் பாஜகனுடைய பி டீம் ஏன்பா அப்படின்னு கேட்டா அவரும் திமுகவை ஒரு தீய சக்தின்னு சொல்றாரு இல்லையா அப்படின்ட்டு. நீங்க எப்படின்னு பாருங்களேன், யாரெல்லாம் திமுகவை வந்து விமர்சிக்கிறாங்களோ, யாரெல்லாம் திமுகவை தீய சக்தின்னு சொல்றாங்களோ அவர்கள் எல்லாருமே வந்து bjp பி டீம் அப்படின்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. திமுக வந்து ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. சில சில மாதங்களுக்கு முன்னாடி சாம்சங் அந்த நிறுவனத்தினுடைய பணியாளர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, திமுக கூட கூட்டணியில தான் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு. அங்க கம்யூனிஸ்ட் கட்சியினர் போயிட்டு அந்த தொழிலாளர்களினுடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. வெளியே வந்து பேட்டி கொடுக்குறாங்க, அரசாங்கம் இதில் தலையிட்டு இதுல நீங்க முறைப்படுத்தணும், இதுல வந்து நீங்க சாம்சங் கம்பெனியினுடைய பக்கம் நிக்கிறீங்க, அப்படி நிக்க கூடாது அப்படின்னு பேசுறாங்க. அதுக்கு திமுக என்ன பண்றாங்க, கம்யூனிஸ்ட் வந்து RSS கூட வந்து கைகோர்த்துட்டாங்க, கம்யூனிஸ்ட் வந்து வலதுசாரி மாதிரி செயல்படுறாங்க அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சிக்கே காவி சாயம் பூசின கட்சி தான் திமுக. அப்போ சீமானுக்கு அவர்கள் பூசுறதுல ஆச்சரியமே இல்லை. நமக்கு பிரச்சனை என்னன்னா திருமா அவர்களும் ஏன் அதை பண்றாரு? திமுக காரன்னு சொன்னா அண்ணன் வர கோவப்படுவாரு. இப்போதான் ஒரு பத்திரிகையாளர் வந்து திமுக காரன் மாதிரி ஏன் நீங்க பேசுறீங்கன்னு கேட்டா திமுக காரனா திமுக காரன் நானு அப்படின்னு கேட்பாரு. ஆனா பண்ற வேலையெல்லாம் பார்த்தா திமுகவே வாய் மூடி மௌனமா இருக்கக்கூடிய சூழல்ல கூட நான் பேசுவேன், திமுகவுக்கு ஒரு பிரச்சனைனா நான் வருவேன்டா அப்படிங்கிற மாதிரி அண்ணன் வந்து dmk வே ஓவர்டேக் பண்ணி பேசிட்டு இருக்காரு. இதான் நம்ம களத்துல பாக்குற விஷயம். இதுல இன்னும் ஒரு விஷயத்தை நம்ம வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த அரசியல் களத்துல யாரு பி டீம் சி டீம்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? முதல்ல ஒண்ணு தெளிவா புரிஞ்சுக்கங்க. பாஜக காரங்க கிட்ட போயிட்டு சீமான் யாரு அப்படின்னு கேட்டா சீமான் வந்து அவர் பேர் சீமானே இல்லைங்க, அவர் வந்து சைமன் செபாஸ்டியன். அவர் யார் தெரியுமா? அவர் வந்து கிறிஸ்தவ கைக்கூலி அப்படிம்பாங்க. நம்ம திமுக காரங்க கிட்ட போயிட்டு சீமான் யாருன்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சீமான்லாம் வந்து பாஜகவால ஆர்எஸ்எஸ்னால திட்டமிட்டு இறக்கி விடப்பட்ட ஒரு ஆர்எஸ்எஸ் கைகூலி அப்படிம்பாங்க. அதே மாதிரி இப்ப புதுசா வந்திருக்கிற தமிழக வெற்றி கழகம் டிவிகே காரங்க கிட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீமான் வந்து திமுக பொட்டி வாங்கிட்டாருங்க, திமுகவோட கைக்கூலிங்க அப்படிம்பாங்க. எப்படிங்க ஒரு நபர் வந்து திமுக கைக்கூலியா இருக்க முடியும், பாஜக கைக்கூலியா இருக்க முடியும், அதே சமயத்துல கிறிஸ்தவ கைக்கூலியா இருக்க முடியுன்ற கேள்வி வருது இல்லையா? அப்போ உண்மை என்னன்றதை புரிஞ்சுக்கோங்க. அவங்க அவங்க தேவையான ஒரு அரசியல் லாபத்திற்காக இது மாதிரியான பேரை வச்சுக்கிறாங்க. இல்ல திமுக பாஜக இந்த பக்கம் தவெக பண்றதை ஏத்துக்க முடியுது. ஏன்னா இவர்கள்லாம் பிரதான சக்தி. அவர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா களத்தை வந்து அவர்களை மையப்படுத்தி நிக்கிறாங்க. இப்போ விஜய் நிக்கிறாருன்னா அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளராக நிக்கிறார். இந்த பக்கம் திமுக நிக்கிறாங்கன்னா அவர்கள் தலைமையில ஒரு கூட்டணி இருக்கு, அந்த பக்கம் வந்து என்டிஏ அணியில தலைமையில ஒரு கூட்டணி இருக்கு. அப்படிங்கும்போது அவர்கள் வந்து ஒரு நிலைப்பாடு எடுத்து பண்றதுல ஓகே. திருமா என்ன பண்றாருன்னா திமுக என்ன சொல்லுதோ இல்ல திமுக என்ன பேச நினைக்குதோ அதை வந்து அவர்களுக்கு முன்னாடி முந்தி அடிச்சு பேசுறது இருக்கு இல்லையா? இது வந்து ஒரு என்ன சொல்றது, சீமான் அவர்கள் திரும்ப என்னதான் நட்பு சக்தியா பார்த்தாலும் தொடர்ச்சியா அங்க வந்து ஒரு மோதல் போக்கு இருந்துகிட்டே இருக்கு. இதற்கு வந்து நாம விளக்க தான் கொடுக்க முடியும். இதற்கான பதிலடியை வந்து நிச்சயமா சீமான் அவர்கள் தான் கொடுக்கணும். விரைவில் அடுத்த பேட்டியில கண்டிப்பா யாராச்சும் திருமா அவர்களோட இந்த கேள்வியை கேட்பாங்க. ஒரு தரமான சம்பவம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சம்பவத்தை பத்தி பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு சம்பவம் ஒண்ணு அரங்கேறி இருக்கு. அதாவது அதிமுக ஐடி விங்ல இருந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா திமுக ஐடி விங்ல இருந்து ஒரு சினிமா பாட்டை அப்படியே கொஞ்சம் லிரிக்கெல்லாம் மாத்தி எடப்பாடி அவர்களை வந்து ரொம்ப கலாய்ச்சி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ வைரலான தொடர்ந்து நீ மட்டும் என்ன இப்படி பண்ற, நாங்க என்ன சும்மாவா பாருன்னு சொல்லி என்ன சொல்றது, அந்த வீடியோ வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளோ சிரிப்பு வரும். அதையும் தாண்டி அது ஒரு மாதிரி ஒரு வைப் மெட்டீரியலா இருக்கு. ஒரே நாள் ரெடி பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட வந்து ஏஐல ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ போட்டு இன்னும் ஒரு நாள் முடியல, அதற்குள்ள வந்து அதையே தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல பார்க்கும்போது நம்ம திருமாவளவன் தான் ரொம்ப ஹைலைட்டா இருக்காப்புல. அது மிடில் போர்ஷன்ல தான் வரும், அதை நீங்க பார்க்க தான் போறீங்க. ஆரம்பத்துல இந்த வீடியோ பாருங்க. நானே இந்த வீடியோ வந்து ஒரு 2-3 தடவை நான் கேட்டேங்க. கேட்கறதுக்கே ஒரு மாதிரி அப்படியே ஒரு வைபா இருக்கு. ஸ்கிராச்ல இருந்து ரெடி பண்ணி ஒரே நாள்ல பண்ணி போட்டிருக்காங்க. நகைச்சுவையா இருக்கும், பாருங்க.
ஸ்டாலின் தான் வந்தாரு, அல்வா உருட்டி தந்தாரு.
அல்வா உருட்டி தந்தாரு, அல்வா உருட்டி தந்தாரு.
வேலை வாய்ப்பு பேர சொல்லி ஊரு ஊரா போனாரு. கோடியில முதலீடுன்னு கூசாம சொன்னாரு.
ஸ்டாலின் தான் வந்தாரு, அல்வா உருட்டி தந்தாரு. ஸ்டாலின் தான் வந்தாரு, அல்வா உருட்டி தந்தாரு. அல்வா உருட்டி தந்தாரு, அல்வா உருட்டி தந்தாரு. அல்வா உருட்டி தந்தாரு, அல்வா உருட்டி தந்தாரு.
கடைய கொற பொண்ணு வாக்குறுதி தந்தாரு. சொன்னத மறந்து கூடுதலா திறந்தாரு. நீட்ட ஒளி பொண்ணு கூவி கூவி சொன்னாரு. ஓட்டு வந்ததும் பொம்மை மாதிரி நின்னாரு.
ஸ்டாலின் தான் வந்தாரு, அல்வா உருட்டி தந்தாரு. ஸ்டாலின் தான் வந்தாரு, அல்வா உருட்டி தந்தாரு.
திட்டம் போட்டு திட்டம் போட்டு திருட்டுத்தனம் பண்ணாரு. கட்டம் போட்டு கட்டம் போட்டு கமிஷன் தான் அடிச்சாரு. கல்லூரி பெண்களுக்கு பாதுகாப்பு போயாச்சு. யார் அந்த சாரு மறந்தே போயாச்சு.
ஸ்டாலின் தான் வந்தாரு, அல்வா உருட்டி தந்தாரு. ஸ்டாலின் தான் வந்தாரு, அல்வா உருட்டி தந்தாரு. ஸ்டாலின் தான் வந்தாரு, அல்வா உருட்டி தந்தாரு. ஸ்டாலின் தான் வந்தாரு, அல்வா உருட்டி தந்தாரு.